அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அல் குர்ஆன் ஷெரீஃபில் சூரத்து தஹ்ரீம் ஆறாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தவர்களையும் நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்லி தருவான். சரி, எவ்வாறு பாதுகாத்து கொள்ளது கொள்வது? நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சுனன் நசை, தபரானி போன்ற ஹதீஸு நூற்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, ஹுது ஜுன்னதக்கும் மினன்னார், நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய அந்த கேடயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த கேடயங்கள் என்னங்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கூலு, நீங்கள் சொல்லுங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லுங்க, வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க, வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஃபஇன்னஹுன்ன யஅதீன யௌமல் கியாமத்தி, நீங்கள் சொல்லப்படக்கூடிய சொல்லக்கூடிய இந்த திக்ர்கள் மறுமை நாளில் முக்கத்திமாத்தின் உங்களுக்கு முன்னாலேயும், முஅக்கிபாத்தின் உங்களுக்கு பின்னாலேயும், முஜன்னிபாத்தின் உங்களுக்கு இரு புறங்களிலும் நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேடயங்களாக அது வரும். ஹுன்னல் பாக்கியாத்து சாலிஹாத், அதுதான் உங்களுக்கு நிலையான நல் செயல்கள் கூட என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இதனை நம்ம தொடர்ந்து ஓதி வந்தால் அதனுடைய சிறப்புகள் மென்மேலும் பெருகிக்கிட்டே இருக்குது. நரகத்தை விட்டு உண்டான கேடயமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லியிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிம்ல பதி பதிவு செய்யப்பட்டிருக்கும். சபகல் முஃபர்ரீதுன், சொர்க்கத்தின் பக்கம் முஃபர்ரீதீன்கள் முன்னோக்கி சென்று விட்டார்கள். அப்போ தோழர்கள் கேட்குறாங்க, முஃபர்ரீதீன்கள்னா யார் என கேட்குறாங்க. அத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரம் வத்தாக்கிராத், இறைவனை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்கள், இறைவனை அதிகமாக நினைவு கூறக்கூடிய பெண்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த சுபஹான் அல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக ஓதக்கூடிய நபர்கள் இவர்கள் தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.